அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, நான் வந்து மாத்தியோசி பக்கத்துல முகமது ரில்வான் பின் ஜஹபர் அலி பேசுறேன். இன்னைக்கு வந்து பாருங்க, இப்போ வந்து சாம்சங் ஒரிஜினல் POWER BANK பார்க்க போறோம். அந்த POWER BANK பாத்தீங்கன்னா இது ஒரிஜினல் சொல்லி ஒரு வருஷம் வாரண்டி சொல்லி கொடுத்தாங்க. அது வந்து மேட் இன் சைனா போட்டுருக்கு, மேட் இன் கொரியா போட்டுருக்கு, மேட் இன் வியட்நாம் போட்டுருக்கு, அது தேவையில்லாது. ஆனா சாம்சங் ஒரிஜினல் சொன்னாங்க POWER BANK. இது வந்து 900 mAh ஆமா. நல்லா பாத்துங்க, இது ஒரிஜினலா ஒண்ணு. ஆனா வந்து இதை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க, பார்த்தா நீங்க ஷாக் ஆயிடுங்க. மொத்தம் 3 பேட்டரி கொடுத்துருப்பாங்க. அதுல ஒரு பேட்டரி தான் ஒர்க் ஆகும், மீதி 2 பேட்டரி ஒர்க் ஆகாது. அதுவும் பாத்துக்கோங்க. இப்ப இந்த 2 பேட்டரி தனியா வச்சு இந்த ஒரு பேட்டரி தான் கனெக்ஷன்ல இருக்கு பாத்துங்க. இந்த ஒரு பேட்டரி எடுக்க முடியாது, இந்த ஒரு பேட்டரி தான் உங்களுக்கு ஒர்க் ஆகும். ஆனா 3 பேட்டரி ஒர்க் ஆகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. நல்லா பாத்துங்க. சாம்சங் 900 mAh இந்த இது வந்து கண்டிப்பா இது வந்து முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நண்பர்கள்லாம் வந்து தெரியாம வாங்கிட்டு இந்த மாதிரி யூஸ் பண்ணிட்டு சொல்லிட்டு ரொம்ப ப்ராப்ளம் வருது சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப நான் அந்த வீடியோ வந்து இப்போ உங்களுக்கு நம்ம நண்பர்கள் எல்லாரும் தெரியுதுக்காக வேண்டி தான் நான் இந்த வீடியோ பண்றேன், சரிங்களா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இப்ப பாருங்க, நான் அந்த இது ஓப்பன் பண்றேன். ஓப்பன் பண்ணோடனே பிளாஸ்டிக் மாதிரி இருக்கும், அதை ரிமூவ் பண்ணிட்டா அப்படின்னா பாருங்க, உங்களுக்கு அப்படியே மணல், சைனா மணலுக்கு தான் சைனாக்காரன் அழகா தெளிவா அவன் நாட்டு மணலை உள்ள கொட்டி மேல பயிர் பண்ணி கொடுத்துருக்கான். எனக்கெல்லாம் பார்த்த உடனே அவ்வளவு ஆதங்கமா இருக்குங்க. அவ்வளவு ஒரு சரியான கோவம் வருது எனக்கெல்லாம். நம்ம அதாவது ஏமாறவன் இருக்கிற வரைக்கும் ஏமாத்துறவன் ஏமாத்தி தாங்க இருப்பான். நம்ம தாங்க தெரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, கொட்டுற பாருங்க, எவ்வளவு மணல் பாத்தீங்களா? ஒரிஜினல் மணல், அப்படியே சைனா மணல் தான், நம்ம ஊர் மணல் கூட கிடையாது இது. அவ்வளவு தெளிவா பார்க் பண்ணி நம்ம வந்து அழகா பேக் பண்ணி நம்ம தலையில கட்டியிருக்கான் பாருங்க. தயவு செய்து இனிமே யார் எது வாங்கினாலும் தயவு செக் பண்ணி வாங்க அதே இடத்துல. இப்ப பாருங்க, இதையும் ஓப்பன் பண்றேன். இப்ப பாருங்க, அதுலயும் மணல் தான் இருக்கும். எனக்கு அப்படியே பார்த்தோன்னே ஒன்னும் சொல்ல முடியல. அதனாலதான் உடனே ஷேர் பண்ணும். இதை இது எல்லாருக்கும் தெரிய வைக்கணும் தான் தெரிய வச்சிருக்கேன். பாருங்க, இப்ப கொட்டிட்டேன் பாருங்க, மணல் மட்டும்தான் இருக்கு, வேற ஒண்ணுமே கிடையாது. ஒரே ஒரு இது மட்டும் தான். இப்ப ரெண்டத்தையும் எடுத்து ஒன்னா வைக்கிறேன் பாருங்க, அதையும் எடுத்து எல்லாத்தையும் ஒன்னா வைக்கிறேன் பாருங்க. இது வந்து ஒரு வருஷம் வாரண்டியா, 900 mAh, 4-5 நாளைக்கு சார்ஜ் நிக்குமா. இது வந்து நம்ம சார்ஜ் போட்டுக்கலாமா? ஒரு நாளைக்கு சார்ஜ் போட்டா 2 மணி நேரம் சார்ஜ் போட்டா போதுமா? இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கான் பாருங்க. எல்லாத்தையும் எடுத்து இங்க வச்சுட்டேன். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நம்மளை ஏமாத்துறாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் நண்பர்களே கட்டாயம் இதை வந்து பார்த்த உடனே எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. எல்லாரும் நம்ம நண்பர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சுக்கணும். இது நம்ம எதுவுமே தெரியாம இருக்கிறனால தான் நம்ம இப்படியே இருக்கோம். நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கணும். எந்த அளவுக்கு கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து காசை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது, சரிங்களா? சோ முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. முகமது ரில்வான் பின் ஜாபர் அலி, மாத்தியோசி பக்கத்துல இருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும்.